Hi friends, Karthik Deepa serial May இருபத்தி நாலு இன்றைக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அபிராமி பார்த்தீங்கன்னா தீபாவோட திருமண நாளுக்காக ஒரு கேக் ஒன்று வாங்கி வந்து வச்சிருப்பாங்க. அதை வந்து மைதிலி கையால் ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. அந்த கேக்கை ஓப்பன் பண்ணதோட அபிராமி சொல்லுவாங்க, கேக்கு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலம், அபிராமி, மைதிலி எல்லாருமே அந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யாவோட வீட்டை காமிப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா செட் பண்ண ஆள் வந்து ரம்யாவோட காரை வந்து ரிப்பேர் பண்ணி விட்டுருவாங்க, யாருக்கும் தெரியாமல் வந்து. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவோட ஃபங்க்ஷனுக்காக தீபாவுக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு கிளம்பி நிற்பாங்க. அப்போ வந்து அவங்க அப்பாவை கூப்பிடுவாங்க. அவங்க அப்பா வந்து வரலன்னு சொல்லுவாங்க. அப்போ ரம்யா வந்து அவங்க அப்பா மேலே கோச்சிக்கிட்டு, அப்பா தீபா வந்து உங்களையும் தான் வர சொன்னா, நீங்கள் ஏன்ப்பா வரமாட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நான் மட்டும் அப்பா வரலன்னு சொல்லிட்டு நான் மட்டும் போனேன்னா தீபா வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்பா, என்னப்பா பதில் சொல்கிறது அப்படின்னு ரம்யா வந்து அவங்க அப்பா கிட்டே கேட்பாங்க. அப்போ வந்து ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைப்பா, தீபா கிட்ட வந்து என்னோட ஹெல்த் கண்டிஷன் சொல்லு, கண்டிப்பாக தீபா வந்து புரிஞ்சுக்கிடுவா. ரம்யாவும் சரிப்பா நீங்கள் ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் போய் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவோட ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ஆள் வந்து அந்த காரை வந்து ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறமா ரம்யா வந்து அவங்க டிரைவரை கூப்பிட்டு காரை ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க. அவங்க டிரைவர் வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்பாங்க. கார் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ரம்யா உடனே கேட்பாங்க அவங்க டிரைவர்கிட்ட, என்ன கார் ஸ்டார்ட் ஆகலையா அப்படின்னு. ஆமாம் மேடம், இருங்க மேடம் நான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் டிரைவர் வந்து கீழே இறங்கி செக் பண்ணி பார்ப்பாங்க. இதை எல்லாத்தையுமே ஐஸ்வர்யாவோட ஆள் வந்து வெளியில் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கார் ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க, என்ன காரை வந்து சர்வீஸுக்கு விட்றீங்களா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அவங்க டிரைவர் சொல்லுவாங்க, அதெல்லாம் டெய்லி சர்வீஸ் விட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், அப்புறம் எப்படி கார் ஸ்டார்ட் ஆகும் போகும், அதாம்மா எனக்கும் தெரியலை, நான் காலையில் கூட காரை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோமா, காலையில் ஸ்டார்ட் ஆச்சு, ஆனால் இப்போ தான் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இப்படியெல்லாம் சில்லியாக ஒரு காரணம் சொல்லாதீங்க, இப்போ நான் முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகணும், இப்போ எப்படி போகிறது, ஒரு காரை கூட நீங்கள் ஒழுங்காக வச்சுக்க முடியல, நீங்களாம் டிரைவராக வந்துட்டீங்க அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, டைம் வேறு ஆச்சு தீபா ஃபங்க்ஷன் போகிறதுக்கு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கால் டாக்ஸி பிடிச்சி போகிறேன், நீங்கள் முதல்ல அந்த வண்டியை சரி பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ட்டு ரம்யா வந்து அங்கே வந்து கிளம்பிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யோட ஆள் வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுவாங்க, என்ன காரை ரிப்பேர் பண்ணிட்டியா, ரம்யா என்ன கிளம்பலையில, வீட்டில் என்ன இருக்கா மேடம், காரை ரிப்பேர் பண்ணி ரம்யா வந்து கிளம்பிட்டாங்க மேடம், அவங்க வந்து கால் டாக்ஸி பிடிச்சி போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க மேடம், இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியல மேடம் அப்படின்னு ஐஸ்வர்யாட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, சரி நீ அங்கேருந்து கிளம்பு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. ச்சே நம்ம ஐடியா வந்து இப்படி சொதப்புது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி அருணாச்சல குடும்பத்துக்கு காமிப்பாங்க. தீபாவோட ஃபங்க்ஷனுக்காக எல்லாருமே வந்துகிட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து welcome பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அபிராமி அருணாச்சலமும் வீட்டு வாசல்ல நின்று. அதுக்கப்புறமா அபிராமி எல்லாருமே கேக் வெட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அப்போ உடனே அபிராமி கேட்பாங்க, ஆனந்த் எங்க அப்படின்னு. அதுக்கு உடனே அருண் சொல்லுவாங்க, அவனுக்கு கம்பெனியில் முக்கியமான வேலை இருக்குமா, அதனால தான் ஆனந்த் வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்காக போய்த்தாமா, அதனால தான் கார்த்தியோட ஃபங்க்ஷனுக்கு வர முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அருண். அப்போ உடனே ரியா சொல்லுவாங்க, ஆனந்த் வராதது தான் நல்லது தான், இங்கே வந்தால் அவனால் பிரச்சனை தான் நடக்கும் அப்படின்னு ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கேட்பாங்க மீனாட்சி கிட்ட, என்ன தீபாவையும் கார்த்தியும் காணும், டைம் ஆகிட்டு இருக்கல, எங்கே கேட்க விட்டுறது, அவங்க ரெண்டு பேருமே காணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே மைதிலி சொல்லுவாங்க, கார்த்தியும் தீபாவும் மேலே கிளம்பிக்கிட்டு இருக்காங்கம்மா, சீக்கிரம் வந்துடுவாங்க. அபிராமி அருணாச்சலம் மைதிலி மீனாட்சி எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கார்த்தியும் தீபாவும் ரொம்பவுமே மாசா சூப்பராக அழகாக வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் கீழே வந்த உடனே கார்த்தியும் தீபாவும் சேர்ந்துக்கிட்டு அபிராமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
அதுக்கப்புறமா மீனாட்சி வந்து தீபா கூப்பிட்டு, தீபா நீ இந்த ட்ரெஸ்ஸில் உண்மையிலேயே அழகாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே தீபா சொல்லுவாங்க, அக்கா சும்மா கிண்டல் பண்ணாதீங்க அக்கா அப்படின்னு. இல்லை தீபா உண்மையாக தான் சொல்கிறேன், நீ இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்பவே அழகாக இருக்க. சரி தீபா ரொம்ப டைம் ஆச்சு, சீக்கிரம் கேட்க வெட்டுங்க அப்படின்னு மீனாட்சி சொல்லுவாங்க. அப்போ உடனே அபிராமியும் சேர்ந்துக்கிட்டு, ஆமாம் தீபா டைம் ஆச்சு கேட்க வெட்டிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா, அத்தை ஒரு நிமிஷத்தை என் ஃப்ரெண்டு வந்து அம்மா வந்துக்கிட்டு இருக்காத்த, அவளுக்காக கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு ரியாவுக்கு தூக்கி வாரி போட்டுரும். என்ன இப்போ தீபா வந்து காரியத்தையே கெடுத்துறா போயிருக்க அப்படின்னு ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா, சரிம்மா உன் ஃப்ரெண்டு அம்மு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்ஸியை பிடிச்சி அம் ரம்யா வந்து வேகமாக வந்துக்கிட்டு இருப்பாங்க தீபா வீட்டுக்கு.